Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். தேமுதிமுக தொண்டருக்கெல்லாம் மிக மகிழ்ச்சி கொடுக்குற ஒரு செய்தி நடந்திருக்கு. அந்த தேமுதிமுக இருக்கக்கூடிய பொதுச்செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா அவர் தன்னுடைய வேட்பாளர்கள் 5 பேரில் ஒருத்தராக அவருடைய மூத்த மகனான விஜய்பிரபாகரன் அறிவிச்சிருக்காங்க. இந்த விஜய்பிரபாகரன் எங்கே நிற்கிறாருன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்டத்தில் எம்பியாக அவர் களமிறங்குகிறார். அதாவது ஒரு சின்ன பையனாக இருந்து அரசியல் இப்பொழுதுதான் நுழைந்திருக்கிறார். நுழைந்த உடனேயே வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு பணியை வந்து அந்த இயக்கம் கொடுத்துருக்கிறது. இருந்தாலும் தன் தந்தையைப் போல் நான் அரசியல் பணியாற்றி நான் வென்றெடுத்து எப்போயாவது நான் வந்து மக்களவைக்கு செல்வேன் அப்படின்றத ஒரு வீர சபதத்துடன் திரு விஜய்பிரபாகரன் கதை களம் இறங்கியிருக்கிறார் அப்படின்றதான் இப்போ நம்ம தரக்கூடிய ஒரு செய்தி. சரி, விருதுநகர் மாவட்டம் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொன்னால் கண்டிப்பாக வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து இன்றைக்கு நம்மளை விட்டு மறந்து விட்டார். அவர் கேப்டன் இல்லாத ஒரு குறையை அவர் 2 மகன்களும், ஒரு மகன் சண்முக பாண்டியன் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார், மூத்த மகன் வந்து அரசியல் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். பட் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இடத்துல நாயுடு சமூகம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம். ஏன்னா வந்து நாயுடு சமூகம்னா தெலுங்கு பேசுகிற நாயுடு சமூகம் வந்து நாயக்கர்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அந்த விருதுநகர் சமூகத்தில் ரொம்ப ஜாஸ்தியாக இருப்பாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரு ஜாதி பலமும் ஜாஸ்தியாக இருக்குது. நிறைய அந்த விருதுநகர் மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய பட்டாசு ஃபேக்ட்ரிலாம் அவங்க தான் வச்சுருப்பாங்க. அப்போ இந்த ஜாதியின் பலம் நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நினச்சி தான் அவங்க விருதுநகரை கேட்டு வாங்கியிருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. பட் இப்போ என்னென்னா இன்னொரு பிரச்சனைனா, விஜயகாந்த் அவர்களுடன் இளமை காலத்தில் நடித்து விஜயகாந்துக்கு சரியான ஜோடி என்று பெயர் வாங்கின திரு ராதிகா சரத்குமார் அவர்கள் அதே விருதுநகர் மாவட்டத்தில் வந்து பாஜக சார்பாக வேட்பாளராக நிற்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்களும் திரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அப்போ 2 பேருமே கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் அங்கே இருக்கிறதுனால இது எந்த மாதிரி வந்து ஓட் வங்கி பிரியுமா, யாருக்கு வெற்றியை கொடுக்கும்ன்றது அது தனி. பட் அரசியலில் வந்து எது வேணால் நடக்கலாம். இதே விஜயகாந்த் அவர்களும் திரு சரத்குமார் அவர்களும் ஒன்றாக பயணித்தவர்கள், இதே விஜயகாந்த் அவர்களும் திரு ராதிகா அவர்களும் ஒன்றாக பயணித்தவர்கள் தான். இருந்தாலும் அரசியல் என்று வந்தவர்களும் எதிர் திசையில் அவர்கள் பயணித்திருந்தாலும் அரசியல் நாகரிகத்தை மிக மேன்மையாக கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் திரு சரத்குமார் அவர்களையும் திரு ராதிகா அவர்களையும் நான் பார்க்கிறேன். அட் the same time திரு விஜய் பிரபாகரனுடன் நல்ல பண்புடன் அவருடைய அம்மா வந்து வளர்த்துருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பொது வழியில் பார்க்க முடியுது. ஏன்னா அவர் வந்து ஒரு மீட்டிங்கில் திருச்சியிலேயோ மதுரையிலேயோ ஒரு பெரிய மீட்டிங் நடக்குது. அவங்களுடைய கூட்டணியில் தேமுதிமுக அதிமுக ஆகட்டும் மற்றவங்க கூட்டணி கட்சியெலாம் மீட்டிங் நடக்கிறப்ப இவர் பெயரை அறிவிக்கிறாங்க. உடனே விஜய் பிரபாகரன் நேரடியாக போய் பிரேமலதா அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. தன் தாய் தான் உலகத்திலே மிகப்பெரிய ஒரு சக்தி அப்படின்றத நிரூபிக்கிறாரு.
ரெண்டாவது திரு எடப்பாடி அவர்கள் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவர் பேச தொடங்குறாரு. இது வந்து ஒரு நற்பண்புக்கு ஒரு சான்றாக நம்ம பார்க்குறோம். அதாவது விஜயகாந்த் அவர்கள் எப்படி அரசியல் இருந்து ஒரு பெரியவர்களுக்கு ஒரு வந்து மதிப்பு கொடுப்பாரோ அதையே தன் மகன் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி அவர் வந்து வளர்த்துருக்காரு அப்படின்றதுக்கு ஒரு பெருமை பெறக்கூடிய ஒரு விஷயம். அட் the same time வேட்பாளராக பொது வழியில் திரு ராதிகா அவர்கள் எதிர்க்கக்கூடிய சூழல் வந்தாலும், வேட்பாளராக பொது வழியில் திரு சரத்குமார் எதிர்க்க சூழல் வந்தாலும், இரண்டு பேர் நேரடியாக ஒருத்தர் ஒருத்தருக்கு சந்திக்கிற போது இரண்டு பேர் கட்டி அணைக்கிறாங்க. அதில் ராதிகா அவர்கள் சொல்லிக்கிறார், திரு விஜய்பிரபாகரன் என்னுடைய மகன் மாதிரி அப்படின்னு ஒரு அருமையான வார்த்தை சொல்லியிருக்காங்க. திரு சரத்குமார் அவர்களும் விஜய்பிரபாகரன் என்னுடைய மகன் தான் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்காரு. இதுதான் அரசியல் வந்து ஒரு மேம்பட்ட ஒரு முதிர்ச்சி அப்படியா நான் பார்க்குறேன். பொது வழியில் அரசியல் நம்ம எதிர் திசையில் பயணம் செய்தாலும், கொள்கைகளாக நாம் வேறுபட்டு இருந்தாலும், நாம் வந்து சினிமான்ற ஒரு ஒற்றை கலையிலிருந்து வந்ததுனால நாம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போகணும். யார் மக்கள் விரும்பி தேர்ந்தெடுக்கிறாங்களோ அது அடுத்த கதை. அதில் விஜய்பிரபாகரன் ஜெயிக்கிறாங்களோ, ராதிகா ஜெயிக்கிறாங்களோ, மற்ற வேட்பாளர்கள் ஜெயிக்கிறாங்களோ அது வேற கதை. ஆனால் நாம் எல்லாமும் ஒரு தாய் மக்கள், நம்ம ஒரே சினிமா குடும்பத்திலிருந்து தான் வந்தவர்கள். எந்த இடத்துலையும் நாம் வந்து ஒருத்தரை ஒருத்தர் வந்து எதிரியாக கருதக்கூடாது அப்படின்றத மிக தெளிவாக திரு சரத்குமார் அவர்களும் ராதிகா அவர்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. அதை திரு விஜய்பிரபாகரன் அவர்களும் புன்னையுடன் எடுத்துக்கொண்டு அவர்களும் என்னுடைய தாயார் போல தான் ராதிகா அவர்களும், திரு சரத்குமாரும் என்னுடைய தந்தையார் போல தான், அவர்களெல்லாம் வளர்த்த குழந்தை தான் நான் சொல்லிட்டு அவரும் சொல்லி தான் வந்து அவர் அரசியலில் மேம்பட்ட மனிதர் என்று நிரூபித்திருக்கிறார். அரசியல் களம் எதுவாக இருக்கலாம், சிந்தனை எதுவாக இருக்கலாம், கொள்கை ஒருவாக எதுவாக இருக்கலாம், ஆனால் நாம் எல்லோரும் மனிதர்கள், நாம் எல்லோரும் அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள். இந்த 2024 எலெக்ஷன் முடிஞ்சவனும் எல்லோரும் ஒரு தாயின் பிள்ளைன்ற ஒரு கட்டமைப்புக்குள்ளே வரணும் அப்படின்றத முன்னுதாரணமாக திரு ராதிகா அவர் சரத்குமார் அவர்கள் செஞ்சிருக்காங்க. அதை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கான நல்ல மரியாதையும் தன்னுடைய பாசத்தையும் திரு விஜய்பிரபாகரன் வழங்கியிருக்கிறார். அந்த தொகுதியில் எதிர் திசையில் இவர்கள் பயணப்பட்டாலும் இதில் யார் வெற்றி அடைந்தாலும் கவலை இல்லை. ஆனால் மனிதநேயம் நிலைத்து நிற்கிறது. அந்த மனிதநேயம் நிலைத்து நிற்கக்கூடிய திரு ராதிகா சரத்குமார் அவர்களும் திரு சரத்குமார் அவர்களுக்கும் விஜய்பிரபாகரன் அவர்களையும் சந்தித்தும் போது பாஸ்புரமாக இரண்டு பேர் அணைத்து கொண்டு, இரண்டு பேர் கைகொடுத்து கொண்டு அரசியலில் நாங்கள் எந்த எதிர் திசையில் பயணப்பட்டாலும் நாங்கள் ஒன்றாக தான் இருக்கிறோம் என்று பறைசாற்றிருக்கிறது. எல்லோருடைய இருக்கக்கூடிய நட்புக்கு இது மிகப்பெரிய ஒரு உதாரணம். எல்லோரும் இதை நம்ம பார்த்து நம்ம அரசியலில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். இதில் எதற்கு இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேணும்னா, இன்றைக்கு வந்து ராதிகா அவர்கள் சொன்னதையோ திரு சரத்குமார் அவர்கள் சொன்னதையோ நம்ம பெருசுபடுத்த பேச தேவையில்லை. ஏன்னா ராதிகா அவர்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அரசியலில். திரு சரத்குமார் அவர்கள் ஒரு கட்சியை வச்சு நடத்தியவர், இப்போ தான் பிஜேபியில் அந்த கட்சியை இணைச்சார். ஆனால் விஜய்பிரபாகரன் இப்பொழுதுதான் அரசியல் களத்தில் நுழைகிறார். அரசியல் களத்தில் ஒரு குருவி தலையில் பணங்காய் வச்ச மாதிரி ஒரு சின்ன பையன் நேரடியாக எம்பி சீட்டுக்கு போடுறப்ப அந்த எம்பி சீட்டில் ஜெயிக்கிறோமோ இல்லையோ, நாம் மற்றவர்களிடம் எப்படி மரியாதையாக நடந்து கொண்டிருக்க வேண்டும், தன் தந்தை சொல்லிக் கொடுத்த அந்த விஷயத்தை மிக தெளிவாக அவர் ஃபாலோ பண்ணி எல்லார் மக்களையும் இடம்பெற்று விட்டார். அரசியலில் விஜய்பிரபாகரன் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, ஆனால் மக்கள் மனதில் வென்றெடுத்து விட்டார் அப்படின்றது தான் விஜயகாந்த் ரசிகர்கள் நாம் தள்ளக்கூடிய ஒரு செய்தி. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.